ஆஸ்ட்ரோ பக்தி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் அஸ்ட்ரோ KS Iyengar மற்றும் டாக்டர் ஹரிஹர சர்மா அவர்களும் மாத பலன், அதாவது விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதத்தினுடைய பலனை பற்றி சொல்ல வந்திருக்கோம். விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் அப்படின்றது வந்து 17/11/2025 15/12/2025 வரலும் உண்டான நாட்கள்.
நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு நவம்பர் டிசம்பர், அதாகப்பட்டது கார்த்திகை மார்கழி தை வந்தாலே மக்களுக்கு பயம் கலந்த பதட்டம் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒன்னொன்றில் கண்டம்பாங்க. இந்த நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம் கார்த்திகை மாதம் வந்தாலே பாதி பேருக்கு தண்ணியில் கண்டம் இருக்குது அப்படிம்பாங்க. அதுவும் பார்த்தோம்னா நம்மளுடைய சென்னை மாநகரை பொறுத்தளவுக்கு தண்ணீரில் முழுகக்கூடிய மாதம் அப்படின்றது நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம். அப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு பக்கம் குளிர், ஒரு பக்கம் மழை, பூச்சி போட்டு தொந்தரவுகள் அத்தனையும் கடந்து தான் நம்ம இந்த கார்த்திகை மாதத்தை கடந்து போக போகிறோம்.
இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா சனி வக்ர நிவர்த்தியாளர், அதனால் ஆண் சனி கும்ப சனி ஆட்சி பெற்ற சனி ஆகுது. அதே மாதிரி செவ்வாயும் வந்து ஆட்சி பெற்று போயிருக்கு. அதனால் சனி செவ்வாய் பார்வை ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்காது. பொதுவாகவே போர் பதற்றங்கள் நிலவும். 17ஆம் தேதியிலேருந்து பார்த்தீங்களேயானால் செவ்வாயினுடைய மாறுதல்கள் வரலும், அதாவது கிட்டத்தட்ட பார்த்தோம்னா 6/12/2025 வரலும் இந்த பதட்டமான சூழ்நிலை நிச்சயமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மூலியமாக இந்த வெடி விபத்துக்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். மழையினால் வந்து இந்தியாவில் நிறைய அழிவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பனி, அதாவது மேக உடைப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். அதாவது க்ளவுட் பஸ்ன்னு சொல்லக்கூடியது. அதை தவிர தண்ணீர் வழியாக இறப்புகள் அதிகமாக இருக்கும். தொழிலாளர்கள் வந்து புரட்சி செய்யக்கூடிய காலகட்டம், புரட்சியாளர்கள் கொடி தூக்கக்கூடிய, அரசாங்கத்தை எதிர்த்து கொடி தூக்கக்கூடிய காலகட்டமாக அமைக்கும். ஏன்னா குருவும் வந்து வக்கர நிலையில் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து அரசாங்கத்துக்கு இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். பூமி சம்பந்தமான தொழிலில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது ரியல் எஸ்டேட்டு, கன்ஸ்ட்ரக்ஷன், நெருப்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து சிறு சிறு உடல் உபாதைகள், கோளாறுகள் வரும். ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டு கொஞ்சம் அடிவாங்கக்கூடும், அதாவது இறங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். ரொம்ப ஜாகிரதையாக ரியல் எஸ்டேட் வச்சுருக்கவங்க கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்து போகிறது ரொம்பவுமே நல்லது.
இப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள் இருக்குது, அதே போல் என்னென்ன எளிய பரிகாரங்கள் இருக்குது, என்னென்ன நாட்களில் புதிய முயற்சிகளை தடுக்கணும் அப்படின்றத பற்றி பார்ப்போமா?
துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிரன். ஆட்சி பெற்ற சுக்கிரன் ராசிநாதன் உங்களுடைய இருகர். எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றி, கவலைப்பட தேவையே இல்லை. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல வந்து செவ்வாயும் ஆட்சி, 5ஆம் இடத்துல சனி ஆட்சி. இதுக்கு மேலே என்ன வேணும்? உங்களுடைய ராசிக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்குது. பூர்வ புண்ணியங்கள் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம், குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டம், உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதீத உழைப்புகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 10ஆம் இடத்துல குரு வக்ர நிலையில் இருக்கிறது ரொம்பவுமே விசேஷம். இதன் மூலியமாக தொழிலில் அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் ஆரம்பிக்கும் பொழுதே 17/11 அன்னைக்கே வந்து சனி வக்ர நிவர்த்தி அடைகிறதுனால உங்களுடைய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே வெளிப்பட ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா சூரியனும் செவ்வாயும் 2ஆம் இடத்துல இருக்கிறது அந்த அளவு விசேஷத்தை கொடுக்கறதில்லை. பேச்சில் கடுமையான பேச்சுக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு. இந்த படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம், குடும்பத்தில் நல்ல குதூகலமான இது நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இந்த மாசத்துல உங்களுடைய ராசிக்கு சூரியனும் செவ்வாயும் எந்தெந்த மாற்றங்களை கொடுப்பாங்க, என்ன ஏற்றங்களை கொடுப்பாங்கன்றதை பற்றி ஐயா கிட்ட கேட்போம்.
துலாம் அப்படின்னாலே சுக்கிரனுடைய ஆதிபத்தியம். இவங்க இருக்கிற இடத்துல தர்மத்துக்கும் சத்தியத்துக்கும் கட்டுப்பட்டவங்க. எடுத்த வேலை முடிகிற வரையிலும் ஓய மாட்டாங்க. ரொம்ப சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்படுறதுனால இவங்களுக்கு பல நேரங்களில் சத்திய சோதனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்படியேற்பட்டவங்களுக்கு ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தில் ஆட்சி பெற்ற செவ்வாயும் 11ஆம் அதிபதியான சூரியனும் இருக்கிறாங்க. நீங்கள் சொல்லக்கூடிய கம்யூனிகேஷன் மிஸ்கம்யூனிகேஷன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் சொல்லக்கூடியது உங்களுடைய நட்பு வட்டாரத்திலையும் உங்களுடைய ஹையர் அத்தாரிட்டியும் உங்களுடைய லோயர் அத்தாரிட்டியும் தவறுதலாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக பேசணும். இன்னும் கேட்டிங்கன்னா பேசுகிறத தவிர்ப்பது சிறந்தது. பேச வேண்டிய நேரத்தில், பேச வேண்டிய இடத்துல, பேச வேண்டியவங்கள்ட்ட பேச வேண்டியதை மட்டும் பேசினா பிரச்சனைகளை தவிர்க்கலாம். தேவையில்லாத அன்னெசரி ஆர்குமெண்ட், அன்னெசரி டிபேட் பண்ணினா கண்டிப்பாக உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
அடுத்தது 5ஆம் இடத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கிறாங்க. 5ஆம் இடம் அப்படின்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் ஒருத்தருக்கு வலு பெற்றுடுச்சு அப்படின்னாலே குலதெய்வ வழிபாடுக்கு கடந்த காலகட்டங்களில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க, போக முடியாம தவிர்க்கக்கூடிய சூழ்நிலை இருந்த அத்தனை இந்த துளாராசியர்களுக்கும் குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய ஏற்றமான காலகட்டம். அதே போல உங்களுடைய மதத்தை சார்ந்த இனத்தை சார்ந்த மடாதிபதிகளையும் சித்தர்களையும் வணங்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள். இதை தவிர 5ஆம் இடத்துல ராகு பகவானும் இருக்காரு. இந்த துளாராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணம் செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. சரி, இந்த துளாராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு பேரு. அதுக்கு பேரு சந்திராஷ்டம தினங்கள் பேரு. உங்களுடைய ஜனன சந்திரனுக்கு கோல்சார சந்திரன் வரக்கூடிய நாள். மனோகாரகனான சந்திரனுடைய ஒளி படலன்னா புத்தி பேதலிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்ப இந்த நாட்கள் என்னன்னு நான் சொல்லிடுறேன். இந்த நாட்களை தவிர்த்துட்டா பிரச்சனைகளை தவிர்க்கலாம். இந்த துளாராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு 3/12/2025, 4/12/2025 மற்றும் 5/12/2025 இந்த 3 நாளும் புதிய முயற்சிகள், வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணங்களை தவிர்ப்பது சிறந்தது. அடுத்தது இந்த துளாராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்றவங்களுக்கு சென்று வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு எம்பெருமான் ஸ்ரீரங்கத்தில் உள்ள பெருமாளை வழிபடக்கூடியது ரொம்ப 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 விசேஷமானது. அங்கே உள்ள தாயார் பெருமாளை வழிபடுங்க. அதே போல் அங்கே தசாவதாரத்தில் உள்ள பெருமாளையும் வழிபடுங்க. கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் இருந்து வழிபட்டுட்டு வரும்பொழுது வரக்கூடிய பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகளும் சூரியனை கண்ட பனி போல் விலகுமா விலகும். சாமி எனக்கு திருவரங்கம் செல்றதற்கான வாய்ப்பு இல்லை, ஏதாவது ஒரு பக்கத்தில் உள்ள பழா சொல்லுங்க அப்படின்னாக்க நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு அருகில் உள்ள பெருமாளுக்கு வெள்ளிக்கிழமையில ஒரு திருமஞ்சனம் பண்ணிட்டு வாங்க. வரக்கூடிய பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் சூரியனை கண்ட பனி போல விலகுமா விலகும். சரி, மொத்தத்தில் இந்த துளாராசி என்பவர்களுக்கு கார்த்திகை மாதம் எப்படி இருக்கும்ன்றத கன்க்ளூஷனாக நம்மளோட KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. துலா ராசியை பொறுத்தவரையிலும் ஏற்றமான காலம். ராசிநாதன் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறது பெரிய விசேஷம். 10 நாட்கள் தான் இருக்கார். இருந்தாலும் ராசிநாதனுக்கு குருவினுடைய பார்வை இருக்குது.
இரண்டாம் இடத்துல ராசிநாதன் இருந்தாலும் உங்களுக்கு பணவரவை அதீதமாக கொடுப்பார். உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு, குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான நிலைமை, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம், உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் ஏறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசியில் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். செலவுகள் இருந்தாலும் சுப செலவுகளாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பேச்சில் மிகுந்த நிதானம் தேவை. ரெண்டாம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் இருக்கிறதுனால பேச்சில் நிதானம் தேவை. ஆட்சி பெற்ற செவ்வாய் இருக்கிறதுனால நிச்சயமாக கடுமையான பேச்சுக்கள் வெளிப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருப்பினும் குருவின் பார்வையினால் நிச்சயமாக அது நல்லபடியாக தோணக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த மாதத்தில் மொத்தமாக பார்த்தீங்களேயானால் இந்த துலா ராசிக்காரர்களுக்கு ஏற்றம் மிகுந்த காலகட்டமாக அமையிறது. உங்களுக்கு 90 விழுக்காடு வெற்றிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
அன்பார்ந்த விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியிலேயே ராசிநாதனான செவ்வாய் பகவான் இருக்காரு. கடந்த காலகட்டங்களில் அர்த்தாசிரம சனி, அஷ்டமம்னா 8, அர்த்தாசிரம சனியினால் அவதிப்பட்டுட்டு இருந்தீங்க. ஒரு 138 நாள் ரிலாக்ஸாக இருந்தீங்க. ஏன் அப்படின்னாக்க சனி பகவான் வக்ரத்தில் இருந்தார். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கூட ராகுவும் இருந்தார். இப்போ மாதம் பிறக்கும் போதே அவர் வக்ரத்தை விட்டு தன்னுடைய ஆட்டத்தை தொடங்கக்கூடிய காலகட்டங்கள். ஏற்கனவே ஒரு சனி பகவான் இருக்காரு, கூட ராகு பகவானும் இருக்காரு. ராகு கேதுகளுக்கு தனி வீடு கிடையாது. எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த இடத்தின் அதிபதியின் காரகத்துவத்தை எடுத்து செய்யக்கூடியது. அப்ப 2 சனி பகவான் இருக்கக்கூடிய காலகட்டங்கள். அப்ப ரொம்ப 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 எச்சரிக்கையா இருக்கணும். இதை தவிர உங்களுடைய ராசிநாதனுடைய விசேஷ பார்வை 4ஆம் பார்வையா வேற சனி பகவானையும் பார்க்குது, ராகு பகவானையும் பார்க்கிறார். அப்போ உடல் நலத்துல தொந்தரவு அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாயார் உடல் நலத்துல தொந்தரவு அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணங்கள் முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன சாமி எல்லாமே நெகட்டிவாக சொல்றீங்க, ஏதாவது ஒரு பாசிட்டிவாக சொல்லுங்க. சொல்லிடுவோம். குருவானவர் எங்க இருக்கிறாரு அப்படின்னாக்க ராசிக்கு 9ஆம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறார். கூட இத்தனை நாள் அதிசாரம் வாங்கினவர் அவரும் வக்ரமாய் போயிட்டாரு. ஆனாலும் குருவுடைய பார்வைக்கு பலம் உண்டா? குருவுடைய பார்வைக்கு பலம் உண்டு. அப்படியேற்பட்ட பிரகஸ்பதியான குரு பகவான் கர்க்கடகத்துல உச்சம் பெற்று உங்களுடைய ராசியை பார்க்கிறாரு. அப்ப அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டு. ப்ராப்ளம் அப்படின்னு ஒன்று உண்டுன்னா தீர்வு அப்படின்றது ஒன்று உண்டு. அப்ப அந்த குருவினுடைய கடைக்கண் பார்வை பெறதுனால விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் பிரச்சனையும் கொடுப்பாரு, பிரச்சனைக்கு தீர்வும் கொடுப்பாரு. அப்ப இந்த ஒரு மாசம் பொறுத்தளவுக்கு 17/11/2025லேருந்து 15/12/2025 வரலாம். பிரச்சனையும் உண்டு, தீர்வும் உண்டு. சரி, இதில் செவ்வாய் பகவான் என்ன பண்ணுவார், அடுத்தது புத பகவானும் சுக்கிர பகவானும் இந்த விருச்சிக ராசிக்கு என்னென்ன பண்ணுவார் அப்படின்றத நம்மளோட KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது உங்களுடைய ராசி, அதாவது விருச்சிக ராசியை பொறுத்தவரையிலும் பார்க்கும்பொழுது விருச்சிக ராசியிலேயே வந்து ஆட்சி பெற்ற செவ்வாய் இருக்கிறது பெரிய விசேஷம். அதுவும் குருவினுடைய பார்வையில் இருக்கிறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. இந்த காலகட்டத்தில் ஓடி போனவனுக்கு 9ல் குரு அப்படின்னு ஒரு வழக்கு மொழி இருக்குது ஜோதிடத்தில். அதனால் வந்து இந்த காலகட்டத்தில் வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் உண்டு, திடீர் யோகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கிறதுக்குன்னு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியங்கள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அமையும். ஏன்னா 9ஆம் இடத்துல குரு பகவான், ஆனால் வக்கரகதியில் இருக்கிறதுனால நீங்கள் நினச்ச அந்த ஒரு இது எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷன் கிடைக்காம போகலாம். இருந்தாலும் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுப்பார். அது தவிர பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல சுக்கிர பகவான், சுக்கிரன் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தோம்னா 12ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலும் மறைவு கிடையாதுன்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அவருடைய காரகத்துவத்தை நல்லபடியாக ஏற்று செய்யக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து சுப செலவுகளை கொடுப்பார். 11ஆம் அதிபதியும் சேர்ந்து 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய தொழிலில் லாபங்களும் வரும். லாபங்கள் மூலியமாக அதிகமாக செலவுகள் வரும். செலவுகள் மூலியமாக சுப செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா 4ஆம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறதுனால அர்த்தாஷ்டம சனியும் வக்கர நிவர்த்தி அடைகிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வந்து அர்த்தாஷ்டம சனி இருக்கிறதுனால ஒரு அலைச்சல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வண்டி வாகனங்களில் ட்ராவல் பண்ணுறவா ஜாகிரதையாக போகிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா சனி சுபர்கள் பார்வையில் அற்று இருக்கிறார், 4ஆம் இடத்துல போய் இருக்கார். உங்களுடைய சுகங்களை சிறிதளவு கெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் சனி பார்வையும் வேறு இருக்குது. பொறுமையாக ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. இல்லைன்னா அடிபடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் இருக்கும். இருந்தாலும் அரசாங்கம் சம்பந்தமாக கிளியரன்ஸ் எல்லாத்தையும் ஒழுங்காக பார்த்து வாங்குறது ரொம்பவுமே நல்லது. இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். இருந்தாலும் இந்த சில முயற்சிகள் வந்து சில நாட்கள் தள்ளி போடுறது நல்லது. அந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடியது சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்களில் வந்து எந்தெந்த நாட்கள் வருது, அதை தவிர இந்த மாதத்தில் வந்து உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம்லாம் சரியில்லை அப்படின்னா என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்றத ஐயா கிட்ட கேட்போம்.
நல்லா அற்புதமாக சொன்னீங்க. விருச்சிக ராசியை சேர்ந்தவங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தோம்னாக்க 5/12/2025, 6/12/2025 மற்றும் 7/12/2025 இந்த 3 நாட்களும் புதிய முயற்சிகள், வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணங்களை தவிர்ப்பது சிறந்தது. சரி, இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு கிடைக்க வேண்டிய பலன்கள் கார்த்திகை மாசத்துல கிடைக்க வேண்டியது தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதன் கிடைக்கக்கூடிய பலன்கள் கிடைக்காம குறைவா இருந்துச்சுன்னாக்க நாம சரணாகதி அடைய வேண்டியது எம்பெருமான் பழனிமலையில உள்ள முருகனை சரணாகதி அடையணும். இதுல என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, பழனிமலை முருகனுக்கு செஞ்ச புலிப்பாணியும் போகரும் அங்கதான் சமாதி நிலை அடைஞ்சிருக்கிறாங்க. போகர் சித்தர் சமாதி நிலை அடைஞ்சவங்க. அந்த நவபாசனத்தினால் ஆன முருகனை செஞ்சவங்க பக்கத்திலேயே சமாதியா இருக்கிறாங்க. அப்ப அவங்க ரெண்டு பேரையும் வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னாக்க விருச்சிக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை, வந்த பிரச்சனை அத்தனையும் விலகுமா? விலகும். சரி, எனக்கு அவ்வளோ தூரம் பழனிமலைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு குறைவாக இருக்குது சாமி, வேற ஏதாவது எளிதான பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்டாக்க, நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள முருகன் கோயிலுக்கு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இந்த 17/11/2025 15/12/2025க்குள்ளார வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரை அப்படின்றது காத்தால 6 to 7 நீங்கள் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போயிட்டு முருக பகவானுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இதை தவிர காலையில் கந்த சஷ்டி கவசம் படிச்சுக்கிட்டு வாங்க, மாலையில் விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்டுக்கிட்டு வாங்க. இது ரெண்டும் பண்ணினாலே வரக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையும் விருச்சிகராசி என்பவர்களுக்கு விலகுமா? விலகும். சரி, மொத்தத்தில் இந்த கார்த்திகை மாதம் விருச்சிகராசி என்பவர்களுக்கு என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் கொடுக்கும் அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்முடைய அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, அற்புதமாக சொன்னீங்க. விருச்சிக ராசியை பொறுத்தவரை ஏற்றமான காலம். இவ்வளவு நாள் பிரச்சனைகள் அதிகமாக இருந்தது. தற்பொழுது சற்று பிரச்சனைகள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு வக்கரகதியில் இருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றம். தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரும். தந்தையின் உடல்நிலையில் ஏற்றம் இருக்கும். அது தவிர வெளிநாடு வெளியூர் போய் படிக்கக்கூடிய, மாஸ்டர் டிகிரி படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடம் வலுப்பெற்று போகிறது. சுக்கிரன் ஆட்சி பெற்று போகிறார். அதனால் தூக்கம் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம். அயனசயன போகஸ்தானம் நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் சப்தமாதிபதினு சொல்லக்கூடிய, அதாவது சுக்கிரன் உங்களுடைய ராசியே வர்றதுனாலையும் குருவின் பார்வையில் இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் 27/11/2025க்கு அப்புறத்துலேருந்து வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக லாபங்கள் செலவுகளாகக்கூடிய சுப செலவுகளாக ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று மறதி அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. போட்டித் தேர்வில் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் இருந்தாலும் படிக்கக்கூடிய மாணவர்கள் 4ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்கள் இருந்தாலும் சனி வக்கர நிவர்த்தி அடைந்து 4ஆம் இடத்தில் மிகுந்த அலைச்சலை கொடுப்பார், சுகங்களை கெடுப்பார் அப்படின்றதையும் மனசில் கொண்டு உங்களுக்கு இந்த மாதம் விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் நிச்சயமாக ஒரு 80 விழுக்காடு மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.